திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
இவற்றின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் துணையே.
இன்னைக்கு நாம் பார்க்க போகிறவர் திருஞானசம்பந்தர். திருஞானசம்பந்தர் 3 திருமுறைகளை நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. அவருடைய பாடல்கள்லாம் திருக்கடை காப்புன்னு பேர். நாம் ஒவ்வொரு பாடலாக ஒரு ஒரு நாளும் அனுபவிச்சுக்கிட்டு வரோம். இப்போ நாம் பார்க்க போகிறது, அதுக்கு முன்னாடி நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம் அப்படிலாம் என்ன எனக்கு தெரியாது, இது மாதிரிலாம் இருக்கிறது எனக்கு தெரியாது, நால்வரை பற்றி எனக்கு சுத்தமாக தெரியாது, 63 நாயன்மார்களுடைய வரலாறு அதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் போய் சேரணும். எளிமையான முறையில் நீங்கள் கேட்டு பயனடையணும்னு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இந்த பணியை நான் செய்கிறேன். அது உங்களால் தான் வெற்றி அடையணும். இதை நீங்கள் தான் எனக்கு ஊக்கம் கொடுக்கும் விதமாக ஒவ்வொரு லைக்கையும் தட்டி விடுங்க. பார்க்குறீங்க, லைக்கை நிறைய போடுங்க. போட்டிங்கன்னா தான் எனக்கு சந்தோஷமாக இருக்கும். போடுங்க, பாருங்கள், மற்றவங்களுக்கும் சொல்லுங்கள், இதனுடைய பலனை அனுபவிங்க. வாங்க இப்போ நாம் திரு கழிப்பாலை பண் இந்தளம் பதிகை எண் 21. திரு ஞானசம்பந்தருடைய பாடல்கள்லாம் அப்படி இறைவனாண்ட ஆணையிட்டு பாடக்கூடியவர் அவர். இதெல்லாம் எனக்கு இப்பயே கிடைச்சாகணும் அப்படின்னு அந்த நன்மைகள் எல்லாம் கேட்டு வாங்கினவர். அருமையான புரட்சி பாடகர், இறைவனோடையே வாழ்ந்தவர். அருமையாக அவருடைய அனுபவங்கள்லாம் நிறைய உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ 12ஆம் திருமுறையில் பெரிய புராணமாக உங்களுக்கு பாடல் மூலம் சேக்கிழார் அருளி செய்த வரலாறுலாம் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். அதையெல்லாம் கேளுங்க. கேட்டு உங்களுடைய அன்பு ஆதரவு பெருகணும்னு தான். ஏன்னா தெரியல, தெரிஞ்சுக்கணும். தெரியலன்றதோடு இருக்கக்கூடாது. தெரியாதுன்னு சொல்கிறது நம்மளுடைய இது, தெரிஞ்சுக்கிறது தப்பு இல்லையே. சொல்லுவாங்க ஒரு படத்தில் டயலாக் கூட, ஏழையாக பிறக்கிறது தவறு கிடையாது, ஏழையாகவே வாழறது தான் தவறு. அந்த தவறு செய்யாதீங்க. தேவாரம் திருவாசகம் தொட்டவங்களுக்கு எந்த கெடுதியும் கிடையாது. நல்ல பலம் உண்டாகும். நம்ம வீட்டில் இருக்கிற கெட்ட சூழல் விலகி, ஏழ்மை விலகி இல்லத்தில் செல்வம் செழிக்கும், நல்ல சூழல் விளையும், நம்மளுடைய மக்கள் நல்ல பேர் அடைவாங்க, நல்லபடி வாழ்வாங்க. நமக்கு என்ன வேணும்? பிறந்தோம் வளர்ந்தோம் போனோம் அப்படின்றதுலாம் கிடையாது. பிறந்தோம், இறைவனுடைய திருநாமாவை சொல்லி வாழ்ந்தோம். வாழ்ந்ததுனால நல்ல பலனை இப்படிலாம் வாழ்ந்தாங்க, இப்படிலாம் இருந்தாங்க அப்படின்றது பிற்கால வரலாறு சொல்லணும்னா நாம் இறைவனுடைய திருவடியை பற்றணும். சிவபெருமானுடைய திருவடியை பற்றி அனைவரும் பேரின்பம் அடையணும்னு வாங்க. இப்போ நாம் திருஞானசம்பந்தருடைய 2ஆம் திருமுறை திருக்கழிப்பாலை பண் இந்தளம். இந்த இந்தளப்பண் தெரிஞ்சவங்க பாடினீங்கன்னா ரத்தத்தில் இருக்கிற நச்சுத்தன்மையெல்லாம் போக்கக்கூடியது. அந்த நச்சுத்தன்மையெல்லாம் விலகி, அதாவது ரத்தத்தில் சுகர் இருக்குது, கொலஸ்ட்ரால் இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? காந்தாரம் பாடினோம்னா கொலஸ்ட்ரால்லாம் கரைஞ்சிடும். இந்தளப்பண் பாடினா ரத்தத்தில் இருக்கிற நச்சுத்தன்மையெல்லாம் அகற்றும்னு நான் சொல்லலை, இந்த பண்ணினுடைய ரகசியம் அது. பதிகை எண் 21. திருச்சிற்றம்பலம். புனலாடிய புன்சடையாயரணம் அனலாக விழித்தவனே அழகார் கனலாடலினாய்
கழிப்பால்
கழிப்பாலை உளாய் உணவார் கழல் கை தொழுதுள்குதுமே.
கழிப்பால்
துணையாக ஓர் தூவலமாதினையும் இணையாக உகந்தவனே இறைவா கணையால் எயில் எய் கழிப்பாலை உளாய் இணையார் கழலேத்த இடர் கெடுமே. நெடியாய் குறியாய் நிமிர் புன்சடையின் முடியாய் சுடுவெண் பொடி முற்றணிவாய் கடியார் பொழில் சூழ்கழிப்பாலை உளாய் அடியார்க்கு அடையா அவலம் அவையே. எரிவாய் அறிவாய் நிலம் நீரொடு தீ வலிகாயம் என வெளி மன்னிய தூ ஒளியாய் உனையே தொழுதுண்ணும் அவர்க்கு அலியாய் கழிப்பாலை அமர்ந்தவனே. நடம் நன்னி ஓநாகம் அசைத்தவனே விடம் நன்னிய தூமிடராவிகர்தா கடல் நன்னு கழிப்பதி காவலனே உடல் நன்னி வணங்குவன் உன்னடியே. பிறையாய் சடையாய் பெரியாய் பெரியா மறையாய் தருவாய் மயினாய் உலகில் கரையாய் பொழில் சூழ்கழிப்பாலை உலாய் இறையார் கழலேத்த இடர் கெடுமே. முதிரும் சடையின் முடிமேல் விளங்கும் கதிர்வெண் பிறையாய் கழிப்பாலை உலாய் எதிர்கொள் மொழியால் இறந்தேத்துமவர்க்கு அதிரும் வினையாயின ஆசருமே. எதிர்கொள் மொழியால் இறந்தேத்துமவர்க்கு அதிரும் வினையாயின ஆசருமே.
எரியாய் கணையால்
எரியார் கணையால் எயில் எய்தவனே விரியார் தருவீழ் சடையாயிரவில் கரிகாடலினாய் கழிப்பாலை உலாய் உரிதாகி வணங்குவன் உன்னடியே. நலநாரண நான்முகன் நன்னல் உற கனல் ஆனவனே கழிப்பாலை உலாய்
உலாய்
உணவார் கழலே தொழுதுண்ணும் அவர்க்கு இலது ஆம் வினைதான் எயில் எய்தவனே. தவர் கொண்ட தொழில் சமன் வேடரொடும் துவர் கொண்டன நுண்துகிலாடையரும் அவர் கொண்டன விட்டு அடிகள் உறையும் உவர் கொண்ட கழிப்பதி உள்குதுமே. கழியார்பதி காவலனை புகலி பழியாமறை ஞான சம்பந்தன சொல் வழிபாடு இவை கொண்டு அடி வாழ்த்த வல்லார்
கெழியார் கேடு
கெழியார் இமையோரோடு கேடு இலரே. வழிபாடு இவை கொண்டு அடி வாழ்த்த வல்லார் கெழியார் இமையோரோடு கேடு இலரே. திருச்சிற்றம்பலம். இறைவன் பால்வண்ணநாதர், இறைவி வேதநாயகி, அம்பாள் வேதநாயகி.
இறைவன் வண்ணநாதர் இறைவி வேதநாயகி.
பார்த்தீங்களா, அருமையான பாடல். இந்த பாடல் நான் எப்பயும் சொல்லியிருக்கேன், நம்மளுக்கு கயிறு சாத்தி பாடுற மாதிரி தான் எனக்கு தேவாரத்தை படிக்க கொடுக்கறது. 3 திருமுறையில் எதை படிக்கணும் எதை படிக்கக்கூடாதுன்னு நானாக எடுத்து வைக்க முடியாது. இன்றைக்கி என்ன கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் எனக்கு அருள் பாலிக்கிறது தான். ஆகையினால் படித்து பாடுறதுக்கெல்லாம் எனக்கு நேரமே கிடையாது. ஒரு முறை பாடலான்றது கூட, ஏன்னா இதுவே எனக்கு அவ்வளோ நேரம் எடுத்துக்குது. ஆகையினால் எப்பயோ பாடுறோம், வருஷத்தில் ஒரு முறை எல்லாத்தையும் பாடுறதோடு சரி. நாங்கள் அன்றைக்கி அன்னாடம் இப்போ நம்மளுக்கு தேவை என்னவோ மருந்து மாத்திரை கேட்குற மாதிரி வழக்கமான பாடல்கள்லாம் பாடிக்கின்னு இருப்பேன். அதனால் இதெல்லாம் அன்னைக்கு அன்னைக்கு என்ன எடுத்து கொடுக்குறாரோ அதுதான் உங்களாண்ட கொண்டு வந்து சேர்க்குறேன். இது இறைவனே உங்களுக்கு கொடுக்கறது, நானாக எதுவும் கிடையாது. கேட்டிருக்காரு பார்த்தீங்களா? எமது பிறையாய் சடையாய் பெரியாய் பெரிய மறையாய் தரு வாய்மையினால் உலகில் கரையாய் பொழில் சூழ் கழிப்பாலை உலாய் இறையார் கழலேத்த இடர் கெடுமே.
கடலே
அந்த இறைவனுடைய நாமாவை சொன்னோம்னா இடர்கெடுமே, உங்களுடைய இடர்கெடுமை எல்லாத்துலேயும் அவர் ஆணையிட்டு சொல்லக்கூடியவர். உங்களுக்கு கஷ்டம்ன்றதே வாராது, அந்த இடர்ன்றதே வராது அப்படின்ட்டு இடர் கெடுமே, கெட்டு போயிடும், உங்களாண்டே ஏன் வரும், அது நல்லா இருந்தால் நம்மளை வந்து கெடுக்கும். அதனால் சிவனுடைய நாமாவை சொன்னோம்னா அந்த இடர் கெடுமே அப்படின்றார்.
இறைப்பாலை இறைவனை
துணையாக ஓர் தூ வள மாதினையும்,
இணையாக உகந்தவனே.
துணையாக ஓர் தூவல மாதினையும் இணையாக உகந்தவனே இறைவா, கணையாழ் எயில் எய் கழிப்பாலை உலாய் இணையார் கழலேத்த இடர் கெடுமே.
இல்வாய்
அப்படியே அந்த வரிகளை சொல்லி என்ன மாதிரி சொல்கிறப்ப, சிவபெருமானே உன்னை நினச்சவங்களுக்கு எந்த கெடுதியும் நேரக்கூடாது, இடர் கெடுமே, வேறு அறுத்துடுங்க. நெடியாய் குறியாய் நிமிர்புன் சடையின், இறைவனை புகழ்றார் பாருங்க. நெடிய மால் இல்லையா சிவபெருமான், நெடியோன். அதை நெடியாய் குறியாய் நிமிர்புன் சடையின் முடியாய் சுடுவெண் பொடி முற்று அணிவாய். சுடுகாட்டில் இருக்கிற சாம்பலை அணியிறார் இல்லையா, சுடுவெண் பொடி முற்று அணிவாய் கடியார் பொழில் சூழ் கழிப்பாலை உலாய். இந்த கழிப்பாலையில் வீற்றிருக்கிறவரே அடியார்க்கு அடையா அவலம் அவையே, அவங்களுக்கு எந்த கெடுதியும் அவலம் நேரக்கூடாது, நீங்கள் தான் காத்து ரட்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அருமையாக இந்த பாடலை நம்மளுக்கு கொடுத்துருக்காரு.
ஊரில் தளத்தில் இருக்கு. வேற.
இது அவரே தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு நாளும் தேவாரத்தை உங்களுக்கு கொடுக்கறது. இது என்னுடைய முயற்சி எதுவும் கிடையாது. இறைவன் சொல்ல நான் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். இதுதான் தினமும் நடக்குது. இதை கேட்டு அனைவரும் நல்லருள், இறைவனுடைய நல்ல ஆசி பெறணும். வாழும்போதும் வாழ்க்கைக்கு பிறகும் தேவாரம் திருவாசகம் தான் நம்மளுக்கு துணை. அதை படிங்க, இங்கே நல்லா இருப்போம். பாடிக்கினே இந்த ஆத்மா போச்சுனாக்கா நம்மளுக்கு கைலாயத்தில் இடம் கிடைக்கும். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.